Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஜூன் 1ஆம் தேதியான இன்று திமுக பொதுக்குழு நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் மே 31ஆன நேற்று முரசொலியில் வந்த ஒன்றிய பிரிப்பு அறிவிப்பு சபாநாயகர் அப்பாவுவையும் அவரது ஆதரவாளர்களையும் கடும் கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. நெல்லை கிழக்கு திமுக மாவட்ட செயலாளரான முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பனுக்கும் அதே மாவட்டத்தைச் சேர்ந்த ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான அப்பாவுக்கும் இடையே உட்கட்சி பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த 2022 நடந்த திமுக உட்கட்சி தேர்தலில் ஆவுடையப்பன் மாவட்ட செயலாளர் ஆகக்கூடாது என்று Appavu பல்வேறு முயற்சிகளை எடுத்தார். அந்த தேர்தலில் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவிக்கு சிட்டிங் மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து சபாநாயகர் அப்பாவுடைய தீவிர ஆதரவாளரும் பாளை ஒன்றிய செயலாளருமான தங்கபாண்டியன் போட்டியிட்டார். மனு தாக்கல் செய்யறதுக்கு முன்பே அப்போ சென்னை பசுமை வழிச்சாலையில் சபாநாயகரின் இல்லமான குறிஞ்சி இல்லம் இப்போ அது துணை முதல்வர் உதயநிதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ குறிஞ்சி இல்லத்துல சென்று அவரிடம் ஆசி பெற்று அதன் பின்னரே அறிவாலயம் சென்று மனு தாக்கல் செய்தனர். சீனியரான எனக்கு எதிராக அந்த சின்ன பையன் மனு தாக்கல் செய்வதா என்று ஆவுடையப்பன் திமுக தலைவர் ஸ்டாலினிடம் சென்று கண்ணீர் விட்டார். அதன் பிறகே கடந்த 2022 செப்டம்பர் 23ஆம் தேதி அறிவாலயத்தில் பஞ்சாயத்து பேசி முடிக்கப்பட்டு மீண்டும் ஆவுடையப்பனே மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டார். இதனால அப்பாவுக்கும் ஆவுடையப்பனுக்கும் இடையிலான மோதல் நீடித்து கொண்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் மே 31ஆம் தேதி நேற்று முரசொலியில திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட ராதாபுரம் ஒன்றியத்தை பிரித்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே ராதாபுரம் கிழக்கு மேற்கு என இருந்தது. இந்த இரண்டிலுமே அப்பாவுடைய தீவிர ஆதரவாளர்களான VSR ஜெகதீஷும் ஜோசப் பெல்சியும் இருந்து வந்தனர். இப்போது ராதாபுரம் கிழக்கு ஒன்றியத்தில் அப்புவிளை, கரைச்சுத்துப்புதூர், குமாரபுரம், மகாதேவன்குளம், ஆனைக்குடி, முதுமுத்தன்மொழி, இடையன்குடி, அணைக்கரை, உருமன்குளம் ஆகிய 9 ஊராட்சிகளும் திசையன்விளை பேரூராட்சியும் இருக்கிறது. அதே போல ராதாபுரம் மேற்கு ஒன்றியத்துல கும்பிக்குளம், பரமேஸ்வரபுரம், ராதாபுரம், சமூக ரெங்கபுரம், சவுந்தரபாண்டியபுரம், தெற்கு கள்ளிக்குளம், சிதம்பராபுரம், கஸ்தூரி ரெங்கபுரம், கோட்டை கருங்குளம் ஆகிய 9 ஊராட்சிகள் இருக்கு. இப்போ பிரிக்கப்பட்ட ராதாபுரம் தெற்கு ஒன்றியத்துல கூடங்குளம், கூத்தங்குழி, திருவம்பலபுரம், உதயத்தூர், விஜயாபதி, கரைச்சுத்து நவலடி, கரைச்சுத்து உவரி, குட்டம், உவரி ஆகிய 9 ஊராட்சிகள் என பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ராதாபுரம் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான VSR Jagadish, மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சி இருவருமே அப்பாவுடைய தீவிர ஆதரவாளர்கள். தொகுதிக்குள்ள அப்பாவுடைய காருக்குள்ளதான் இருவருமே வலம் வருவார்கள். ஆனா இப்போ இவர்கள் இருவர் வசம் இருக்கும் ஒன்றியத்தை தெற்கு என மூன்றாவதாக பிரித்து ராதாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளராக வேறு ஒன்றியமான வள்ளியூர் தெற்கு லெவிஞ்சபுரம் ஊராட்சியை சேர்ந்த எரிக் ஜூடு என்பவரை ராதாபுரம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளராக நியமித்துள்ளார் மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன். இந்த பாக பிரிவினைக்கு பின்னாடி மொத்தமுள்ள பூத்துகள்ல ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சிக்கு 35 பூத்துகளும், ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் VSR ஜெகதீசுக்கு 20 பூத்துகளுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக உருவாக்கப்பட்ட தெற்கு ஒன்றியத்துக்கு 53 பூத்துகள் அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. அப்பாவையும் அவரது ஆதரவாளர்களையும் கொந்தளிக்க வைத்திருக்கிறது இந்த செய்தி. நாம் இது தொடர்பாக நெல்லை கிழக்கு மாவட்டத்தில் விசாரிச்சோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில 19,000 வாக்குகள் லீடிங் பெற்றுக் கொடுத்தோம். இதுல சுமார் 11,500க்கு மேல ராதாபுரம் கிழக்கு மேற்கு ஒன்றியங்களுடைய பங்களிப்பில் வந்ததுதான். இப்படிப்பட்ட நிலையில இந்த ஒன்றியம் முழுக்க முழுக்க அப்பாவிடம் இருப்பதால் அதில் குழப்பத்தை ஏற்படுத்த நினைத்திருக்கிறார் ஆவுடையப்பன். தனக்கு எதிராக அப்பாவின் ஆசியோடு அறிவாலயத்தில் புகார் செய்பவர்களில் பெல்சியும் ஜெகதீஷும் தான் முக்கியமானவர்கள் என்று ஆவுடையப்பனுக்கு தெரியும். அதனால தான் அப்பாவை பலவீனமாக்க வேண்டும், அவர்களையும் பலவீனமாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த ஒன்றிய பிரிப்பை செய்துள்ளார் என்று விசாரித்ததில் தகவல்கள் வருகிறது. அதன் அடிப்படையிலேயே ராதாபுரத்தை மூன்றாக பிரித்து தெற்கு ஒன்றியமாக்கி அதில் வேறு ஒன்றியமான வள்ளியூரைச் சேர்ந்த ஜூட் என்பவரை ஒன்றிய பொறுப்பாளராக்கியுள்ளார். இந்த ஜூடு முன்னாள் எம்பி ஞான திரவியத்தோட தீவிர ஆதரவாளர், அப்பாவுவின் தீவிர எதிர்ப்பாளர். மீனவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று இதை ஆவுடையப்பன் செய்துள்ளதாக அவரது வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆவுடையப்பன் இப்படி ஒரு மூவ் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதே கட்சியுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின், பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன் ஆகியோரிடம் சட்டமன்றத்திலேயே சபாநாயகர் Appavu நேரடியாக கடிதம் கொடுத்து கோரிக்கையும் வைத்துள்ளார். அந்த கடிதத்துல ராதாபுரம் ஒன்றியத்தை அரசியல் உள்நோக்கத்தோடு பிரிக்க ஆவுடையப்பன் திட்டமிட்டு வருகிறார். ராதாபுரம் ஒன்றியம் இரு ஒன்றியமாக ஆரோக்கியமாகவே செயல்பட்டு வருகிறது. அதனால் அதை பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மீனவர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மிசாவுக்கு பிறகு திமுக சார்பில் பலரும் தேர்தலில் போட்டியிட தயங்கிய நிலையில் போட்டியிட்ட உவரி ராயரின் உடன் பிறந்த சகோதரர் அல்போன்ஸ் அல்லது ஒன்றிய கவுன்சிலரும் மீனவர் நல வாரிய உறுப்பினருமாக இருக்கக்கூடிய சேசுராஜ் இருவரில் ஒருவரை நியமிக்கலாம் என்றும் பரிந்துரைத்திருக்கிறார். முதல்வர் துரைமுருகனுக்கு கொடுத்த இந்த கடிதத்தை அப்போதே மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நேரு, இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, துணை அமைப்பு செயலாளர் ஆஸ்டின் ஆகியோருக்கும் கொடுத்து அனுப்பியுள்ளார். ஆனால் இதையெல்லாம் மீறி அப்பாவுடைய தொகுதியில அப்பாவுக்கு பலமாக இருக்கும் ஒன்றியத்துல வெளியூரை சேர்ந்த ஜூடுவை ஒன்றிய செயலாளராக்கி இருக்கிறார் ஆவுடையப்பன். நேற்று முரசொலி பார்த்ததுமே சபாநாயகர் Appavu படு அப்செட்டில் இருக்கிறாராம். அவருடைய ஆதரவு ஒன்றிய செயலாளர்களும் தங்கள் அதிகாரம் குறைக்கப்பட்டதால் கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்களாம். ஒரு ஒன்றியத்துக்கு வேறு ஒன்றியத்திலிருந்து எப்படி ஒன்றிய செயலாளரை நியமிக்க முடியும்? பெண் உட்பட ஏதேதோ ஆய்வுகள் நடத்துவதாக சொல்றாங்க. அவங்களுக்கு இந்த சிம்பிள் உண்மை தெரியாதா? இதோட விளைவுகள் கடுமையா இருக்கும். Appavu ஆதரவு ஒன்றிய செயலாளர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்து போராட்டம் நடத்தலாமா என்ற ஆலோசனையில் இருக்கிறார்களாம். ஆக பொதுக்குழு முடிந்ததும் ஆவுடையப்பன் Appavu பஞ்சாயத்து மீண்டும் நடக்கும் என்கிறது நமது சோர்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.